அண்ணே, அருமையான மூணு குட்டி ஆடு, நல்ல செங்கனி ஆடு அப்படிதானே?
ஆமா.
மரி மணி மரி மூணு என்ன மரிண்ணே?
ஏன்னா ரெண்டு பொட்டை ஒரு கிடாண்ணே.
ரெண்டு பொம்மரி ஒரு கிட்டா மரி அப்படிதானே?
ஆமா.
ஆடுன்னு எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
ஒரு பத்து நாள் ஆச்சுண்ணே.
பத்து நாள் ஆச்சு. ஆடு பல்லு எப்படின்னா என்ன அது?
பல்லு கொஞ்சம் சுமார் தான்.
பல்லு சுமார் தான். எத்தனை பல்லு இருக்கும்?
பல்லு என்ன ஆறு பல் இருக்கும்.
ஆறு பல்லு இருக்கும் அப்படிதானே? எவ்வளவு விலை சொல்லி என்ன ஆகுதுண்ணே?
பதினேழு ரூபா சொல்லுவோம்.
பதினேழு ரூபா சொல்லுதியா? எதுவரை கேள்வி இருக்கு என்ன ஆகுதுண்ணே?
பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா வரை கேள்வி இருக்கு. எவ்வளவு எதிர்பார்த்து வந்தீங்க?
நம்ம பதினேழு ரூபா எதிர்பார்த்து வந்தோம்.
பதினேழு ரூபா எதிர்பார்த்தியே, ஆனா பதினஞ்சு ரூபா கேட்காங்க அப்படிதானே? பதினேழுனா கொடுத்துடலாம். கொடுத்துடலாம்.
ஒரு பதினாறு ரூபா கொடுத்துடலாம்.
சூப்பர் ஆடு, நல்லா மூணு குட்டி ஆடு.
ஆமா.
வணக்கம். சூப்பர் எட்டயபுரம் பொட்டு அப்படிதானே?
ஆமா,
எட்டயபுரம் ஒரிஜினல் பொட்டு. கிடாமரியா பொம்மரியா?
பொம்மரி பொம்மரி
பொம்மரி. எல்லாரும் கிடாமரி வாங்க, நீங்க பொம்மரி வாங்கிட்டு போறீங்க, என்ன கதை?
பொம்மரி வழக்கே தான், வழக்கே தான்.
வளர்க்க வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கிய?
வீட்டுல ரெண்டு கிடக்கு, கிடா கிடா கிடக்கு.
ரெண்டு ஆடு. ரெண்டு கிடா அடக்க நான் ஒரு பொம்மரி வாங்கி வளர்க்கணும் ஒரு ஆசையில வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்குது?
இது ஒரு மூணு மாசம் இருக்கும்.
ஆ, மூணு மாசம் குட்டியா இருக்கு.
மூணு மாசம் இருக்கும்.
என்ன விலை சொன்னாங்க என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அஞ்சு எழுநூறு.
அஞ்சு எழுநூறு. எவ்வளவு சொன்னாங்க?
அது ஏழு ரூபா சொன்னாங்க.
ஏழு ரூபா சொன்னாங்க. அஞ்சு எழுநூறு வாங்கிட்டு போறீங்க. இந்த பொம்மரி வாங்கிட்டு போனா நமக்கு என்ன லாபங்க இருக்கும்?
அது பெருவும் இல்லை இடத்தால.
ஓ, பெரும் அந்த கணக்குல தான் வாங்கிட்டு போறீங்க. வரும்போதே பொம்மரி தான் வாங்க நினைச்சு வந்தீங்களோ?
ஆமா ஆமா, பொம்மரி தான்.
பொம்மரி தான் வாங்க நினைச்சு வந்து அதே மாதிரி வாங்கியாச்சு. பாட்டி வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம் ஐயா. நல்லா இருக்கு தங்கம்.
நல்லா இருக்கீங்களா?
ஆமாய்யா.
அருமையான ஒரு குட்டி ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா தங்கம்.
வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
வழக்கு வழக்கு தான் மக்கா.
ஓ, வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இதா
ஆ,
நமக்கு ஆ இருக்கேன் மூணு மாதம்.
ஒரு மூணு மாசம் குட்டியா இருக்குமா? இருக்கும். என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆடா அவங்க நாலு ரூபா சொன்னாங்க, நான் மூணு ரூபான்னு சொல்லி வாங்கி
மூணு ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கியோ?
ஒரு மூணு குட்டி கிடக்கு.
மூணு குட்டி கிடக்கு அப்படிதானே?
அது கூட இதை கொண்டு கூட போறேன்.
அது கூட இது சேர்த்து விட போறீங்க. எப்போதும் வீட்டுல மூணு குட்டி வச்சிருப்பீங்களோ?
எப்போதும் குட்டி கிடக்கு கேட்டேன்.
ஆஹ் சரி, காலையில கொஞ்சம் அருவமுள்ள அறுத்து கொண்டு போட்டு அப்படி
நான் புல்லு பறிக்க போடுவேன், கூட வேப்பங்குளம் பறிக்க போடுவேன். சுடு தண்ணி வீட்டில் வடி தண்ணி அந்த நீர் தண்ணி அதில் வச்சா வளர்த்துரும்.
வேப்பங்களை பறிக்கக்கூடிய நல்லா வளர்த்துருவிய. சரி, ஓகே. மூவாயிரத்துக்கு வாங்கிருக்கீங்க. எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பிய?
அது பெரியதா வந்தா வளர்த்தோம்னா அது மாதிரி பார்த்துக்கலாம்.
பாத்துக்கலாம். உங்களை கண்ட்ரோல் பண்ணிடுவீங்களா? இழுத்து போட்டுருமா பெரிய?
அதெல்லாம் என் புள்ளியே இருக்குல்ல, என் பிள்ளைகள் பார்த்துக்கிறாங்க பார்த்துக்கிறாங்க.
ஆஹ் பாத்துக்கிட்டாங்களோ? சரி சரி சரி.
எனக்கு ஒரு ஆசை, குட்டி இருக்கணும் ஒரு ஆசை அப்படி.
ஆசை வீட்டுல குட்டி ரெண்டு குட்டி எப்போ நிக்கணும் அழகு வாங்கிட்டு போறீங்க அப்படிதான். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
பழவூர்லேருந்து வரோம்.
சரி, சூப்பர் ஆடு, மூணு குட்டி ஆடு அப்படிதானே? மூணு குட்டி ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆடை பத்தி ஆடு பல்லு எப்படி என்ன அது?
பல்லு பல்லு சேர்ந்த ஆடு தான்.
ஓ, பல்லு சேர்ந்துட்டு அப்படிதானே? என்ன விலை சொன்னா எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
பத்தொம்பது ரூபா சொன்னோம், பதினாறு ரூபாய்க்கு வாங்கி.
பத்தொன்பது ரூபா சொல்லி பதினோரு ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி, சூப்பர் ஆடு, நல்லா மூணு குட்டி ஆடு. நான் ஒரு போல வளர்த்து நல்லா பால் சத்தம் அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது.
தெரியாது தெரியாது.
சரி, என்ன விலை சொன்னா எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஐயா பதினேழு ரூபா சொன்னாங்க, பதினாலு ஐநூறு.
பதினாலு ஐநூறு வாங்கிட்டு போறீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா?
கோயிலுக்கு.
கோயிலுக்காண்டி. எந்திரு போதுங்கய்யா?
குரங்கணி போகுதுய்யா.
சரி, விலை பரவாயில்ல என்ன ஆகுதுங்கய்யா?
பரவாயில்லாத விலை.
பரவாயில்ல.
வணக்கம்ண்ணே.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
ஏன்னா நடுவுரிச்சி பக்கம் வாழைக்குளம்.
வாகைக்குளத்துல இருந்து வரீங்க அப்படிதானே?
ஆமா
சூப்பர் கொடியாட்டு கிடா வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
கிடா பத்தின கிடா பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே?
கிடாய் ரெண்டு பல்லு கிடாய்ண்ணே.
கிடா ரெண்டு பல்லு கிடா. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயில் கூடண்ணே.
கோயில் கொடை ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
என்ன விலை சொன்னாலும் என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பதிமூணு ரூபான்னு வாங்கிருக்கு.
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பதிமூணு ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க. இந்த பாத்திரம் இந்த கிடா எவ்வளவு மதிச்சீங்க நீங்க?
ஆமா. என்னண்ணா
இந்த கிடா பாத்திரம் எவ்வளவு மதிச்சீங்க?
பன்னெண்டு ரூபாய்க்கு மதிச்சோம்.
பன்னெண்டு ரூபாய் மதிச்சு எனக்கு கூட ஆயிரம் கொடுத்து வாங்கிட்டு போறீங்க.
ஆயிரம் ரூபா கூட.
சரி, வரும்போது எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தீங்கண்ணே?
கிடாய பிள்ளை பொருளாம் கிடைக்க மாட்டேங்குது, அதனாலதான் வாங்கிருக்கு.
ஓ சரி, அதெல்லாம் இந்த கிடா பார்த்து வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
ரெண்டு கிட்டா மாதிரி வாங்கிட்டு போறீங்க உங்களுக்கு.
ஆமாம்.
ரெண்டு ஒரு போல நல்லா ஜம்முன்னு வளர்ப்பு குட்டியா தான் பார்த்து தெளிச்சு வாங்கிட்டு போறீங்க. ஒரு வருஷம் குட்டியா இருக்குமா ஐயா?
ஆ, இருக்கும். ஒரு ஒரு
ஒரு வருஷம் குட்டி இருக்கும் அப்படிதானே? ரெண்டு என்ன விலை சொன்னா என்ன என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது எட்டாயிரத்தி நூறு, இது ஏழாயிரத்தி
இது எட்டாயிரத்தி ஐநூறு. இது எவ்வளவு ஐயா?
இது ஏழாயிரத்தி ஐநூறு.
ஏழாயிரத்தி ஐநூறு. கரெக்டா எத்தனை மாசம் வளர்க்குறாங்களா ஒரு பிளான்ல வாங்கிட்டு போறீங்க?
இது நான் ஏழு ஏற்கனவே எங்ககிட்ட குட்டி இருக்கு, அது கூட ஒன்றா விடுது.
சரி, அது கூட ஒன்னா உடனே அப்படிங்கறக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. ஆடை பெருக்கணும், நிறைய பெருக்கணும்.
இருக்கு.
பெருக்கி இது எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பீங்க?
இது இது குட்டி கூடயே நிற்கும். ஏன்னா குட்டி கூடயே.
குட்டி விட நிற்கும். நமக்கு பணத்தை வந்தா கொடுத்துட வேண்டியதான்.
ஆமாம்.
சரி, சந்தை எப்படி இருந்தா வரோம்?
சந்தை விலை வந்து குறையல.
குறையில சூப்பர் கிட்டா இருபதாயிரம் கிரான வாங்கிட்டு போறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் கிட்ட சொல்லியிருக்காங்க. பட் ஆனா இருபது இருபதாயிரத்துக்கு வாங்கிட்டு போறாங்க. சூப்பர் காய் அடிச்ச கொடி அட்டுக்கிட்டா சுத்தமான செங்குடா, ரத்த செவலை அப்படிதானே?
ஆ, ரெண்டு செங்குடை செங்குடை. ஆமா ஆமா.
ரத்த செவலை. பல் போட்டதா பல் போடாதானே?
பல் போடா கடை வெட்டி.
பல் போடாத கிடா வெட்டி நாட்டுக்குட்டி, ஒரிஜினல் நாடு.
ஆமா, நாடு.
என்னன்னா ஒரிஜினல் நாடு.
ஆமா, நாடு. ஆமா.
எவ்வளவு சொல்லுங்க? என்ன யாது?
ஏன்னா இருபத்தி எட்டு சொல்லுது.
இருபத்தெட்டாயிரம் ரூபாய் சொல்லுங்க.
ஆமா.
கேள்வி எது வரை இருக்குண்ணே?
கேள்வி இருபத்தி ரெண்டு ரூபா கேட்காவோ.
இருபத்தி ரெண்டாயிரம் கேட்காவ. எவ்வளவு நான் ஃபைனல் விடலாம்ண்ணே?
ஆமா, இருக்குன்னா இருபத்தி நாலுலாம் கொடுக்கலாம். இருபத்தி நாலு.
இருபத்தி நாலுனா விட்டுலாம் அப்படிதானே?
ஆமா, பரவாயில்லாம தான் இருக்கு, நார்மலா தான் இருக்கு.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்? பரவாயில்லாம இருக்கு.
ஆமா ஆமா, அப்படிதான் இருக்கு.
அங்கேயும் இல்லாம இங்கேயும் இல்லாம இருக்கு அப்படிதானே? ஜம்முன்னு நாலு குட்டி வாங்கிருக்கேன். ரெண்டு செம்பரி, ரெண்டு வெள்ளாடு வாங்கிருக்கேன் அப்படிதானே?
ஆமாம்.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா?
நான் ஒரு மரம்
நான் மர வச்சுல இருந்து வரீங்க அப்படிதானே? இந்த ரெண்டு குட்டி வச்சுலங்க. இது ரெண்டு ரெண்டு என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பன்னிரெண்டு ரூபா ரெண்டு பன்னிரெண்டு.
ரெண்டு பன்னிரெண்டு. எவ்வளவு விலை சொன்னாங்க?
அவன் பதினஞ்சு ரூபா சொன்னான்.
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க. பன்னிரெண்டுன்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு பிளான்ல வாங்கிட்டு போறீங்க?
ஒரு ஆறு மாதம் வளர்ப்போம்.
ஆறு மாசம் கழிச்சு கொடுத்துரு. ஆறு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போய் என்ன இறலாம் குடிக்கீங்க?
அது கூட புல்லு அவுத்திக்கிறேன், குழம்பு தவிர தண்ணி.
ஆ, அகத்திக்கீரை, கோதுமை தவிடு இதெல்லாம் குடிக்க நல்ல ஜம்முன்னு வளர்ந்துரும். சரி, ஓகேங்க. அந்த ரெண்டு எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு பிளான்ல இருக்கு? எந்த இருந்து வாரா?
ஆ, முன்னீர்பாளையம்.
முன்னீர் பழத்துல இருந்து வாரா அப்படிதானே?
ஆமா.
சூப்பர் குட்டி வாங்கிட்டு போற. கிடா மாதிரியா பொம்மரியா? டே கிடா குட்டி அப்படிதானே?
கிடா.
எத்தனை படிக்க நீ?
எட்டு.
எட்டு படிக்க. ஆட்டு மேல ரொம்ப பாசம் உனக்கு.
ஆமா.
ஆ, ரொம்ப பாசம், அதனால இந்த ஆடு வாங்கிட்டு போறீங்க.
ஆ. ஆமா.
இப்படி வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க உங்க வீட்டுல?
வீட்டுல இது சொந்தக்கார வீட்டுக்கு.
ஆ, இது சொந்தக்கார வீட்டுக்கு வாங்கி கொடுக்க.
சொந்தக்கார வீட்டுக்கு.
உங்க வீட்டுல எத்தனை குட்டி இருக்கு?
எங்க வீட்டுல குட்டி நான் அடுத்த வாரம் தான் வாங்கணும்.
அடுத்த வாரம் தான் வாங்கணும். வீட்டுல குட்டி இருந்தா கொடுத்தாச்சோ?
ஆ.
கொடுத்தாச்சு. இப்ப இது பாசமா வாங்கிட்டு போறேனே, பாசமா இருக்கோ?
ஆ.
ஆ, சந்தை ஒரு டாப் கூட வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
வணக்கம். ஆமா ஆமா, நாங்க வெங்காயப்பட்டில இருந்து வரோம்.
நல்ல முரட்டு கிடா பார்த்து வாங்கிட்டு போறீங்க. எந்த இருந்து வாங்க? சரி, என்ன தேவைக்கான இந்த கிடா வாங்கிட்டு போறீங்க?
என் ஆட்டுக்கு வாங்கிட்டு போறோம்.
சரி சரி சரி, மாப்பிள்ளை கிடா கேட்டு வாங்கிட்டு போறீங்க. பல்லு எப்படி என்ன அதுங்க?
பல்லு ரெண்டு பல்லு
பல்லு ரெண்டு பல்லு எல்லாம் கிட்டா தான் இருக்கிறேன்.
எல்லாம் கிட்டா.
எல்லாம் கிட்டா. கால்ல நல்லா இருக்கிறேன்.
ஆ, நல்லா இருக்கு.
மாப்பிள்ளை கிடாக்கு என்னெல்லாம் பாக்கணுங்கய்யா?
கீழே சுழி சுண்டை பார்ப்போம்.
சொல்லி பாப்பீங்க. வேற என்ன பாப்பீங்கய்யா?
வேற அவனு வெதர் ரெண்டு இருக்கான்னு பார்க்கணும்.
ஓ சரி, வேற இந்த காது
ஆ, அதெல்லாம் அதெல்லாம் பார்த்துடும். அதை பார்த்து தான் வாங்குவோம்.
கொம்பு கொம்பு பாக்கணுமா?
ஆமா, கொம்பு ஒன்று போல இருக்கு இருக்கணும்ல.
ஒன் போல இருக்கணும். அந்த மாதிரி எல்லாம் தெளிச்சுதான் பார்த்து வாங்கணும் அப்படிதானே?
ஆமா ஆமா.
எவ்வளவு விலை சொன்னாங்க இது?
இது பதினஞ்சாயிரம் சொன்னாங்க.
பதினஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு பையன் முடிச்சிருக்கியோ?
இது பதினாலாயிரம்.
பதினாலாயிரம். விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலாம்.
ஆமா. ஆ,
விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலாம்?
இல்ல பரவாயில்ல.
பரவாயில்ல. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
வீட்டுல ஒரு முப்பது ஆடு இருக்கு.
முப்பது ஆடு. முப்பது ஆடு இந்த ஒரு கிடா போதுமா?
போதுமா? ஒண்ணு ஆ இது ஒரு நாலு அஞ்சு வருஷம் வைக்கலாம்.
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த கிடா? இந்த கிடா எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? அஞ்சு வருஷம் வச்சுக்கலாம்.
வாங்க சிங்கம்.
சம்மன் ஒரு கிட்டா ஒண்ணு வாங்கிட்டு போறியா அப்படிதானே?
ஆமா, கொடுக்க வச்சிருக்கோம்.
கிட்டா வாங்கிட்டு போறலாம் இல்ல கொடுக்க வச்சிருக்கீங்களா? கொடுக்க வச்சிருக்கியா அப்படிதானே?
ஆமா, இது குட்டி ஒரு ஆறு மாசம் குட்டி இருக்கும்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்? ஆறு மாசம் குட்டியா இருக்கும். என்ன விலை சொல்லுங்க? என்ன யாது?
நாலு ரூபா சொன்னா ரெண்டு ரூபாய்க்கு கேட்காங்க.
நாலு ரூபா சொன்னீங்க, ரெண்டு ரூபாய் கேட்க. எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
வாங்கினதே மூணு ரூபா இருக்கு, ரெண்டு ரூபாய்க்கு கேட்காங்க.
எவ்வளவு?
மூணு ரூபா வாங்கினா ரெண்டு ரூபாய்க்கு கேட்காங்க.
ரெண்டு ரூபாய் கேட்காங்க. ரொம்ப குறைச்சுதான் கேட்காங்க.
ஆ ஆமாம் ஆமாம், பொட்டைக்குட்டி, பொட்டை பொட்டைக்குட்டி.
சுத்தமான கருப்பு குட்டி அப்படிதானே? கிட்டா மாதிரியா பொம்புறீங்களா ஐயா? ரெண்டுமே பொட்டை குட்டி அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
சரி, பெட்டை குட்டி ஒரு மூணு மாசம் குட்டியா இருக்குமா?
ஆ இருக்கு.
மூணு மாசம் குட்டியா இருக்கு. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ரெண்டு வந்து ஏழாயிரம் ரூபான்னு வாங்கி.
ஏழாயிரம், மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கரையும் உள்ளது அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
ஜம்முன்னு வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. எந்திரு போறீங்க?
இங்கே பிடிக்காது மேலப்பாளையம்.
ஆ மேடம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஐயா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க. ஜம்முன்னு ஒரு சூப்பர் பொட்டு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் சார்.
எட்டயபுரம் பொட்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க.
எட்டாயிரம் போட்டு கரெக்டாக அடிக்க.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கு என்ன அதுங்கய்யா?
இது என்ன ஒரு ஆறு மாத குட்டியா இருக்கு,
ஆறு மாசம் குட்டியா இருக்கு. கொம்பு இன்னும் வளரல அப்படிதானே?
வளரல.
வளரல. கிடாமரியா பொம்புறீங்களா ஐயா?
கிடா கிடா.
கிடாமரி. என்ன கணக்கு பண்ணி வாங்கிட்டு போறீங்க? எத்தனை மாசம் வளர்க்கணும் என்ன யாது வண்டி வளர்க்க?
இது பெருநாளைக்கெல்லாம் இப்போ ஒரு பேர் வந்து கிடா வாங்க மாட்டேங்க ஊர்காட்டில்.
ஓ, வாங்க மாட்டேங்காங்கண்ணா.
ஆஹா, அவங்க பூரா பண்ண பண்ணையா வளர்த்தா பண்ணைக்கு தான் போறாங்களே தவிர.
பெரு நாளைக்கு யாரு வாங்க? நம்மகிட்ட ஆள் வாங்க வர என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆ இல்லை, ஏழு ரூபான்னு வைங்க.
ஏழு ரூபாய். எவ்வளவு சொன்னாங்க ஐயா?
அவர் எட்டு ரூபா சொல்லி கொடுக்கவே மாட்டோம்னு பெரிய பிள்ளை அடிக்க அடிக்கும்.
ஏழு ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க. விலை கூடுதல் நினைக்கிறா கம்மி நினைக்கலாம்?
விலை கடுவலை தானே.
அட்டு விலை தான். குட்டி வரது எப்படி இருக்கு?
ஆ குட்டி நல்லா.
குட்டி வரது எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. எந்த ஊர் போறீங்க?
ஐயா
சுத்தமான கருங்குட்டி அப்படிதானே?
ஆமா ஆமா, சுத்தமா.
சுத்தமான கரு.